அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். சூப்பர் டேஸ்டியாக முட்டை மசாலா தோசை செய்யலாமா? இது செய்கிறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா ரெண்டும் நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டையை சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இல்லை உங்கள் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது கூட நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த முட்டையை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா பொடியாக ஃபைனாக வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மசாலா தோசைக்கு இது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து ஊத்தப்பத்துக்கு ஊற்றுற மாதிரி கொஞ்சம் திக்காக ஊற்றணும். ரொம்ப தின்னாக ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக திக்காக ஊற்றிட்டு இப்போ நம்ம உடனேவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை மசாலாவை இதில் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கொஞ்சம் அழுத்தி கொடுக்கணும். அப்போ தான் நல்லா பிளெண்ட் ஆகி வரும் அந்த மாவோட. ஸோ நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு சுற்றிலும் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். எண்ணெயும் விட்டுக்கலாம், உங்களோட விஷ் தான். நெய் விட்டால் இன்னும் கொஞ்சம் ரிச் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா ரெண்டு சைடும் செவந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். எப்போவும் ஒரே மாதிரி முட்டை தோசை செய்யாமல் இந்த மாதிரி மசாலா முட்டை தோசை செஞ்சு கொடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். குட்டீஸு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.